பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் சற்று நேரம் வாசித்து தியானிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து துவங்கி முப்பத்தி நான்கு வசனங்கள் வரை இருக்கிற சம்பவத்தை தான் நாம் தியானிக்க போகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நாம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிந்த ஒரு சம்பவம் தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயினுடைய பின்னணி என்று என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, இந்த பெரும்பாடு என்று சொன்னால் ஒரு பெரிய பாடு, அவளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பாடு என்னன்னா, பனிரெண்டு வருஷமாய் அவள் அந்த உதிர போக்கினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பனிரெண்டு வருஷம் என்று சொன்னால் அப்ப இயேசு கிறிஸ்து ஊழியம் துவங்கி ஊழியம் செய்த அந்த வருஷங்கள் அறிஞர்கள் சொல்றாங்க மூன்றரை வருஷங்கள் தான் அவங்க ஊழியம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து ஊழியம் ஊழியம் செய்வதற்கு முன்பாக இருந்தே அந்த மகள் அந்த பெரும்பாடு பெரும்பாடோடு கூட அந்த பலவீனத்தோடு கூட இருக்கிறதை பார்க்க பார்க்க முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அது மாத்திரம் கிடையாது, அவள் ஒரு தீட்டுப்பட்டவளாய் கருதப்பட்டிருக்கலாம். ஏன்னா லேவியராகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து முப்பது வசனங்களை வாசிக்கிற போது, இப்பேற்பட்ட பெரும்பாலுள்ள மக்களை தொட்டால் அது தீட்டு, அவங்க யாரை தொட்டாலும் தீட்டு, அவங்க அவங்க அவங்களை யார் தொட்டாலும் தீட்டு. இப்பேற்பட்ட ஒரு ஒரு தீட்டு மிகுந்த ஒரு பெண்மணியாய் காணப்படுகிறாள். சமுதாயத்திலே அவள் நிராகரிக்கப்பட்டவளாய் காணப்படுகிறாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இந்த பலவீனத்தினால் தன் சொந்த ஜனங்களால் அவள் புறக்க புறக்கணிக்கப்பட்ட ஒரு மகளாய் அவள் காணப்படுகிறாள். வசனம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக வைத்தியர்களால் அவளுக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல அநேக டாக்டர்ஸ் கிட்ட அவ போயிருக்கிறா. ஒருவேளை இந்த நாள் இருந்தா இந்த நாள் அவங்க இருக்கிற மாதிரி நம்ம நம்ம கற்பனை செய்து கொண்டால் உறவினர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, அம்மா இந்த சிஎம்சிக்கு போங்கம்மா, இந்த டாக்டர் நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஒருவேளை அவங்க சிஎம்சிக்கு போயிருக்கலாம். குணமடையாத பட்சத்துல இன்னொரு உறவினர் சொல்லியிருப்பாங்க, நீ அப்போலோவுக்கு போமா, அங்க இருக்கிற டாக்டர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நல்லா பண்ண நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அங்க போங்க, அங்க சுகமடையல. அதே போல அவங்க நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, அங்க இல்ல நீ ட்ரிபிள் எம்முக்கு போங்க, மற்ற ஆஸ்பத்திரிக்கு போங்க, எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போறா. ஆனால் அவளுடைய வியாதி குணமடையவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ இரண்டாவது காரியம் பார்க்கும்போது அவள் தன் ஆஸ்தியை எல்லாம் செலவழித்தாளாம். லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்சம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்து ஒருவனாலும் சொஸ்தமாக்கப்படாத ஒரு ஸ்திரீயாய் அவள் காணப்படுகிறாள். அப்ப தன்னுடைய சொத்தை எல்லாம் அவள் இழக்கிறாள். அவளுக்கு இருந்தது, அவளுக்கு சொந்தமாய் இருந்தது எல்லாவற்றையும் அவள் இழந்து நிற்கிற சூழ்நிலை சுகத்திற்காக. அப்ப அவருடைய பின்னணி எப்படி இருக்கிறது? அவள் சுகம் அவளுக்கு உண்டாகல, எந்த வைத்தியரும் அவளை சுகமாக்கவில்லை, அவருடைய ஆஸ்திகளை எல்லாம் இழந்து நிற்கிறாள். அப்போ அந்த பெண்ணின் மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் இருபத்தி ஏழாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் முக்கியமான ரெண்டு காரியங்களை நம்மால் பார்க்க முடியும். இந்த இருபத்தி ஏழாம் வசனம் தான் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்தது என்று சொல்லுவோம். நான் வாசிக்கும் போது அது ஈஸியாக கடந்து விட்டு செல்லலாம். ஆனா இருபத்தி ஏழாம் வசனத்திலே முக்கியமான காரியம் நடக்கிறது. என்னன்னா, அவள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். அப்ப இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள் என்று சொன்னால் யாரோ ஒருவர் அவளுக்கு சொல்லி இருக்க வேண்டும், இயேசுவை குறித்து சொல்லி இருக்க வேண்டும். இதற்கு முன்பாய் அவர் செய்த அற்புதங்கள், ஏற்கனவே அந்த ஊருக்கு வந்திருக்கிறார். இப்ப இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த யவீரு வீட்டிற்கு போகிற அந்த சமயத்தில் நடக்கிற ஒரு காரியமா இருக்கிறது. அப்ப ஏற்கனவே ஒருவர் சொல்லியிருக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ இந்த சுவிசேஷம் ரொம்ப முக்கியம். அந்த ஒருவருடைய அந்த அந்த சுவிசேஷத்தினால் அவருடைய வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். அப்போ அவன் சுவிசேஷத்தை அறிவிச்சனாலதான் அவள் அவளுக்குள்ள விசுவாசம் வருவதை நாம் பார்க்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ சுவிசேஷம் என்றால் என்ன? ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவை பற்றிய பிரசங்கமே சுவிசேஷம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொன்னார், கட்டளை கொடுத்தார். என்ன சொன்னார்னா, மார்க்கு பதினாறு பதினைந்துல, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இது நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற கட்டளை, கட்டாயம் நாம் நிறைவேற்ற வேண்டிய காரியமா இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கிடைக்கிற தருணத்திலே இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்கிற பாத்திரமாய் நாம் இருக்க வேண்டும். அந்த ஒருவனை போல யார் அவருடைய பேர் அங்கு குறிப்பிடப்படவில்லை. யார் அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு இயேசுவை குறித்து சொன்னார் என்ற அந்த ஒரு அந்த அவங்க பேருங்க இல்ல, அவங்களை குறித்த டீட்டெயில்ஸ் இல்ல. ஆனால் மறைமுகமாய் செயல்பட்ட ஒரு பாத்திரமாய் அவர்கள் காணப்படுகிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கிடைக்கிற சம்ப அந்த சந்தர்ப்பங்களிலே இயேசுவை குறித்து நாம் அறிவிக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். ஏன்னா சுவிசேஷம் தான் மற்றவருடைய வாழ்க்கையை மாற்றும். யோசித்து பாருங்க, நம்முடைய தேசத்திலே சுவிசேஷம் வரலனா, இயேசுவை பற்றி நாம் நமக்கு சொல்லலனா இன்னைக்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்க முடியாது. இன்றைக்கு நம்முடைய ஸ்தாபனங்கள் வந்திருக்காது. என்னுடைய வாழ்க்கையில நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன்னு சொன்னா என்னுடைய திருச்சபையின் மூலமாக, நான் ஸ்தாபனத்தின் மூலமாக ஆண்டவனை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? சுவிசேஷம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நம்ம சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும், வெட்கப்படக்கூடாது. பவுல் சொல்றாரு, ரோமர் ஒன்று பதினாறுல பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. சுவிசேஷம் ரட்சிப்புக்கு தேவ பலனாய் இருக்கிறது. சுவிசேஷம் என்பது ஒரு விதை. அந்த விதை நிலத்திலே விதைக்கிற போது அது அது முளைத்து கனிகளை கொடுக்கிறதா இருக்கிறது. இங்க பார்க்கும்போது கிரேக்கருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கிரேக்கர்னு சொல்லும் போது புறஜாதி மக்கள், இயேசுவை அறியாத மக்கள். இந்த அறியாத மக்களுக்கு நாம் என்ன சொல்லணும்? சுவிசேஷம் சொல்ல வேண்டும். நேற்றைய தினத்திலே நான் என்னுடைய இரு இருசக்கர வாகனத்திலே சென்று கொண்டிருந்த போது ஒரு அம்மா என்னை நிறுத்தினார்கள். ஐயா, எனக்கு முட்டி வலி. அவங்க இருக்க ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கும், ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும். முட்டி வலி, என்னை கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போயிட்டு அந்த மார்க்கெட்ல விட்டுருவீங்களா அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்கள கொண்டு போகும்போது உள்ளத்துல ஆண்டவர் சொன்னார், என்னை பற்றி பேசு, என்னை குறித்து சொல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன ஆண்டவர் உள்ளத்துல ஏவினபடினாலே நான் மெதுவாக அவங்கள விசாரிச்சேன். அவங்கள விசாரிச்சு, அம்மா நீங்க எந்த ஊரு, எதற்காக அங்க வந்திருக்கிறீங்களா சொல்லி சொல்லிக்கொண்டே வந்தாங்க. கடைசியில் அவங்க இறக்கி விடும்போது சொன்னாங்க, எப்பா என் பிள்ளைக்கு திருமணமாகல, என் பிள்ளைக்கு திருமணமாகல, ரெண்டாவது பையன் அவனுக்கு திருமணமாகலப்பா, அவனுக்காக நான் பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து நான் அலைஞ்சு அலைஞ்சு என் முட்டியெல்லாம் தேஞ்சு போச்சு, அது ஒரு பெரிய கவலையா இருக்கிறது என்று அவன் சொன்ன போது அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பித்தேன், இயேசுவை குறித்து சொல்ல ஆரம்பித்தேன். நான் அவங்க சொல்ல சொல்ல அவனுடைய கண்கள் கலங்கினது. அவங்ககிட்ட நேரத்தை செலவழித்து அது அவங்க இயேசுவை பத்தி சொன்ன பின்னாடி அவங்க சொல்றாங்க, போகும்போது சொல்றாங்க, எப்பா என் மனசு பாரமா இருந்துச்சுப்பா, நான் கவலையோடு கூட இருந்தேன்பா, ஆனா உங்ககிட்ட பேசும்போது அந்த சுவிசேஷத்தை நான் அந்த வசனத்தை நான் கேட்கும் போது நீங்க இயேசுவை குறித்து சொன்ன போது எனக்குள்ள ஒரு விசுவாசம் வந்திருக்கிறது, எனக்குள்ள ஒரு நிம்மதி வந்திருக்கிறது. இதுதான் சுவிசேஷத்தின் வல்லமை.
நம்முடைய திருச்சபைக்கு என்ன பெயர்? இந்திய சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை, ஈசு லூசா என்று சொல்லப்படுகிறது. அந்த சு என்கிற சுவிசேஷத்தை குறிக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் மறந்து போன ஒரு காரியம் என்னன்னா, பெரும்பாலான திருச்சபைகள் அந்த சு-, சுவிசேஷத்தை மறந்து போய் கிடக்கிறது. அன்பா இருந்த அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப நம்பிக்கை அற்றிருந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு சுவிசேஷம் ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. இயேசுவை குறித்த சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, அவர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார், இருக்கிறார் என்று சொல்லப்பட்ட வார்த்தை அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய சூழ்நிலையை பாருங்க. மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டாச்சு, டாக்டர்ஸ பார்த்தாச்சு, இந்த உலகத்திலே செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும், அவருடைய சுகத்திற்காய் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் செய்து முடிந்தாயிற்று. அதற்கு மேல் எதுவுமே செய்ய முடியாது. சில நேரங்கள்ல டாக்டர்ஸ் அப்படிதான் சொல்றாங்க. சில வியாதிகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து சொல்றாங்க, எங்களால முடிந்தது நாங்க செஞ்சிட்டோம், இனி கடவுள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்ற சூழ்நிலையில அவள் காணப்படுகிறார். உலகத்துல காண ட்ரை பண்ற எல்லா மருந்தும் ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ இன்னொரு ஆப்ஷன், ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அடுத்த ஆப்ஷன் அதுதான் தெய்வீக சுகம். தெய்வீக சுகம் யார்கிட்ட இருந்து கிடைக்கும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து கிடைக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ தெய்வீக சுகம் தான் ஒரே வழி. இப்போ அவளுக்குள்ள அந்த விசுவாசம் துளிர்விட்டு துளிர் விடுகிறது. அப்போ அவள் இயேசுவை விசுவாசிக்கிறாள் பாருங்க. அப்படி அந்த வசனத்தை தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் யாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன். இப்ப சுவிசேஷத்தை கேள்விப்படுகிறாள். யாரோ ஒருத்தர் சொன்ன சுவிசேஷம், முகம் தெரியாத நபர்கள் சொன்ன சுவிசேஷம் அவளுக்குள்ள கிரியை செய்து அடுத்தது அவளுக்குள்ள என்ன வருகிறதுனா விசுவாசம் வருகிறது. இந்த சுவிசேஷம் அவளுக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னொரு வசனத்தில் நாம் வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இன்னொரு அதிகாரத்திலே, வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட்டால், வேற எதையும் செய்ய வேணாம், வஸ்திரத்தின் ஓரத்தை மாத்திரம் நான் தொடுறேன், ஒரு நுனியை தொடுறேன், அந்த நுனியை தொட்டால் எனக்கு சுகமாகும். இதோ விசுவாசம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரோமர் பத்து பதினேழு இப்படியாய் சொல்லுகிறது, ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். வசனம் என்பது சுவிசேஷம், வார்த்தை என்பது சுவிசேஷம். அடுத்ததாய் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கிற போது, மார்க் ஐந்து இருபத்தி எட்டு வாசிக்கிற போது, ஜன கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். அடுத்த காரியம் அவர் செய்கிற காரியம் என்னன்னா, விசுவாசித்தால், வசனத்தை கேட்கும் போது, சுவிசேஷத்தை கேட்கும் போது அவளுக்குள்ள விசுவாசம் வருகிறது. அந்த விசுவாசத்தை செயலிலே காண்பிக்கிறார்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, செயலிலே காண்பிக்கிறாள். அவள் செய்கிற காரியம் அதுதான். இப்போ அவ அவளை யார் தொட்டாலும் தீட்டாயிடும், அவன் மத்தவளை தொட்டாலும் தீட்டாயிடும். யோசிச்சு பாருங்க. இப்ப இயேசுவை தொடுறா, இப்ப இயேசு என்ன ஆயிடும்? தீட்டாயிடும் இல்லையா? ஆனால் தீட்டுப்பட்டவள் இயேசுவை தொடுகிறாள், ஆனால் இவளுடைய தீட்டு நீங்குகிறது. அல்லேலூயா. இதுதான் நம்முடைய ஆண்டவருடைய வல்லமை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, செயல காண்பிக்கிறாள், தன்னுடைய விசுவாசத்தை ஆக்ஷன்ல காமிக்கிறாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபு ரெண்டு இருபது சொல்லுகிறது, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது. ஜான் சுந்தர் ஐயர், ஒரு எங்க முன்னாள் மறைந்த மூத்த போதகர் ஜான் சுந்தர் ஐயர் அவங்க சொல்லுவாங்க பிரசங்கத்துல ஒரு கதை, இன்னைக்கும் அது சின்ன வயசுல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது ஒரு சபையில மழைக்காக ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணாங்களாம். மழைக்கு ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங் ஜெபம் பண்ணலாம், ஆண்டவர் மழையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லா சர்ச் எல்லாம் காங்கிரிகேஷன் வந்திருக்கிறாங்க, எல்லாம் ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரத்துல மன்றாடுறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு மழையை தாங்க, மழையை தாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு சின்ன பிள்ளை கொடை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்குள்ள வந்தாளாம். வந்தபோது எல்லாம் சர்ச் எல்லாம் முடிஞ்சிச்சு. முடிச்சுட்டு கேட்கிறாங்களாம், யாருமே கொடை எடுத்துட்டு வரல, அந்த சின்ன பிள்ளை கொடை எடுத்துட்டு வரான். அப்போ அவ கேட்கிறாங்க, நம்ம பாஸ்டர் கேட்டாரு, ஏமா நீ மட்டும் கொடை எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளை சொல்லிச்சான், பாஸ்டர் நம்ம எதுக்காக ஜெபம் பண்றோம்? மழைக்காக ஜெபம் பண்றோம். அப்போ நம்ம ஜெபம் முடிச்சு உடனே ஆண்டவர் என்ன கொடுப்பாரு? மழை கொடுப்பாரு. அப்ப நம்ம வீட்டுக்கு எப்படி போகணும்? நடந்து கொண்டு போகணும். அப்ப கொடை அவசியம் இல்லை. அப்போ விசுவாசத்தை நம்ம செயல காணப்படுகிறோம், கொண்டு வர வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவள் விசுவாசத்தை செயலை காண்பித்தால் அவருடைய சரீரத்தில் ஆரோக்கியத்தை உணர்ந்தாள். எப்போ இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டாலோ அப்பொழுதே அவளுக்குள்ளே உதிரத்தின் ஊறல் நின்று போனது. அது தன்னுடைய சரீரத்திலே உணர்ந்தாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப இயேசு கிறிஸ்து தம்முடைய தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனதை அவர் உணர்ந்து அவர் ஜனக்கூட்டத்திற்குள்ள திரும்பி பார்த்து சொல்றார், என் வஸ்திரத்தை தொட்டது யார்? என் வஸ்திரத்தை தொட்டது யார்? அப்ப சீஷர்கள் சொல்றாங்க, என்ன ஆண்டவரே, இவ்வளவு பெரிய ஜனக்கூட்டம் இருக்கிறது, உம்மை சூழ்ந்து கொண்டு வருகிறாங்க, எத்தனையோ பேர் உம்மை தொட்டு கொண்டு இருக்கிறாங்க, ஆனா நீங்க சொல்றீங்க என்னை தொட்டது யார்? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆயிரம் பேர் அவரை தொடலாம், எத்தனையோ பேர் இயேசு கிறிஸ்துவை தொட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த விசுவாசம் உள்ள ஒரு தொடுதல் அது இயேசு கிறிஸ்துவையே அசைத்தது. அல்லேலூயா. அவரையே அசைத்து பார்த்தது, அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட செய்தது. அது விசுவாசம் உள்ள தொடுதல். அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு திரும்பி பார்த்து சொல்றாரு, யார் என்ன அந்த செய்தவளை காணும்படியாக அவர் சுற்றிலும் பார்த்தான்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அந்த ஸ்திரீ சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவன் சொல்ற என்ன பண்றதுன்னா, பயந்து நடுங்கி அவருக்கு முன்பாக விழுந்து உண்மையல்லாமல் உண்மையெல்லாம் அவளுக்கு சொன்னாள். உண்மையெல்லாம் சொல்லுகிற ஒரு ஸ்திரீ உண்மை உள்ளவளா இருக்கிறாள். அற்புதங்களை பெற்றுக்கொண்ட அவள் அதை இயேசுவுக்கு முன்பாக அதை அறிக்கையிடும்படியாய் அவள் உண்மை உள்ளவளா இருக்கிறாள். நம்முடைய வாழ்க்கை நம்ம உண்மை இருக்கிறதா? பெரும்பாலுள்ள ஸ்திரீ உண்மையெல்லாம் சொன்னாலே வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, அவளை பார்த்து சொல்றாரு, இயேசு அவளை பார்த்து முப்பத்தி நான்காம் வசனத்திலே, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் இப்படி முடிக்கிறேன். இவ்வளவு பெரிய காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடந்தது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயா இருக்கிறா. ஒருவேளை ஒரு ஐந்து ஆறு ஏழு வருடங்களுக்குள்ள சொத்தெல்லாம் காலி ஆயிட்டு இருக்கும். அவளுக்கு மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க பார்க்க அவளுக்கு எந்த ஏதுக்களும் வசதிகளும் இல்லாத சூழ்நிலையில ஒருவேளை அஞ்சு வருஷம் கடந்த சில வருடங்களாய் அவள் எப்படி இருப்பா? எதிர் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்றவர்களாய், இனி எனக்கு சுகம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருந்திருக்க கூடும். ஆனால் ஒருவன் செய்த அந்த காரியம், இந்த வேதத்தில் எழுதப்படாத அந்த பெயர் எழுதப்படாத அந்த ஒரு நபர் சுவிசேஷத்தை இயேசுவை குறித்து அறிவித்தது நிமித்தமாய் அவருடைய வாழ்க்கை மாறினது. அவளுக்குள்ள அற்புதம் வந்தது. அல்லேலூயா. இன்றைக்கு அதை தான் நாம் செய்ய விரும்புகிறோம். அந்த ஒருவனை போல நாம் இருக்கணும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் நாம் இருக்கணும். மற்றவருடைய வாழ்க்கையிலே சுவிசேஷ தீபத்தை ஏற்றுகிறவர்களாய் நாம் இருக்கணும். நமக்கு நேரம் கிடைக்கா கிடைக்கிற போது யாருக்கு யாருக்கு சொல்ல முடியுமோ அவர்களுக்கு இயேசுவை குறித்து சொல்லும் போது எப்பயாவது, அது இப்ப இல்லை, எப்பயாவது அந்த வார்த்தை அவங்களுக்குள்ள கிரியை செய்து அந்த ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தும். இன்னைக்கு எதை நாங்க முடிக்கிறேன், என்ன சொல்லி முடிக்கிறேன்னா, அந்த ஒருவரை போல, அந்த ஒரு நபரை போல, அந்த சுவிசேஷத்தை அறிவித்த அந்த ஒரு நபரை போல நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். அநேகருக்கு சுவிசேஷங்களை அறிவிக்க நம்ம பாத்திரமாய் நம்மை ஆண்டவர் உயர்த்துவார்.